விஷ்ணுவின் அம்சமான மோகின் மூலம் சைவ வைணவ ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்தில் அவதரித்தார். பந்தள மன்னர் ராஜசேகரன் குழந்தை இல்லாமல் இருந்து வந்தார். அவர் தனக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று சிவனிடம் தினமும் மனமுருகி வேண்டினார். மார்கழி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று பந்தள மன்னர் காட்டுக்கு வேட்டையாடச் சென்றபோது அங்கு கிடந்த ஒரு குழந்தையை கண்டெடுத்தார். அந்த குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து வந்தார். வழியில் முதியவர் வடிவில் தோன்றிய திருமால் குழந்தை கழுத்தில் கனகமணி மாலையை அணிவித்து மணிகண்டன் என பெயர் சூட்டினார். குழந்தையை ராணியிடம் பந்தள மன்னர் கொடுத்தார். பகவான் வருகையால் ராணியும் கருவுற்றாள். எல்லா லட்சணங்களுடன் கூடிய பாலகனும் பிறந்தான். குருகுலத்தில் சேர்க்கப்பட்ட மணிகண்டன் எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்றான். குருவின் வாய் பேச முடியாத மகனை பேச வைத்து அற்புதம் நிகழ்த்தினார். மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார். இதை உணர்ந்த மந்திரி மணிகண்டன்.